வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலவைங்க. கலவையிலேருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் குறைஞ்ச விலையில் ஒரு பதிமூணு ஏக்கர் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ அந்த நிலத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் அந்த நிலம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது மெயின் என்ட்ரன்ஸுங்க. வெறும் தகர மட்டும்தான் இருக்குது. கேட்டு எல்லாம் வந்து நாளாகிட்டு இருக்குது, இப்பொழுது டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. இது வந்து உள்ளே வந்தாங்க இதுமாரி இருக்குது பாருங்கள். இது வந்து சிமெண்ட் ரோடு தான். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பராமரிப்பு இல்லாத காரணத்தினால இடம் வந்து பாயடைஞ்சிருக்குதுங்க. பராமரிப்பு இல்லை. பாருங்கள், சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க. உள்ளெல்லாம் போகிறதுக்கெலாம் கூட சிமெண்ட்டு சாலை தாங்க போட்டுக்கிறாங்க. பாருங்கள், இது கூட சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க, சிமெண்ட்டு சாலை தான் போட்டுக்கிறாங்க. ஆனால் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்குதுங்க. பராமரிப்பு இல்லாததுனால செடி செடி முளைச்சி போயிருக்குதுங்க. இந்த இடம் வந்து பராமரிப்பு இல்லை, அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த இடம் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஷெட்டு போட்டுருக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒன்று ரெண்டு, இது ஒன்று ரெண்டுங்க. கோழி பண்ணைக்கு மூணு ஷெட்டு போட்டிருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ஷெட்டு தாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் நல்லா சூப்பராக அழகாக இருந்திருக்குங்க. பிரம்மாண்டமாக காட்சி அது காட்சி அளிச்சிருந்துருக்கோம். இந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு அலங்கோலமாக இருக்குதுங்க. பராமரிப்பு இல்லாததுனால இந்த இடம் இதுமாரி இருக்குது, செடி முளைச்சின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து கோழி பண்ணைக்கு ஷெட்டுங்க. சிமெண்ட்டு சாலை தான் போட்டுக்கிறாங்க. எல்லாம் கார்லேயே போய் நிற்கலாம் பொழுதுங்க எல்லாத்துக்கும். அதுமாரி தாங்க பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக தான் பண்ணியிருக்கிறாங்க. பராமரிப்பு இல்லாத போயிடுச்சு. அது என்ன காரணம்னு தெரியல. அது நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்து பேசினாக்கா தெரியும். அதனுடைய விவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் வந்து பதிமூணு ஏக்கர் புஞ்ச இடம். மூணு போர் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸாக மூணு ஃப்ரீ சர்வீஸான்னு செக் பண்ணிக்கணும். போர்லாம் எந்த அளவுக்கு இப்போ இருக்கும் அப்படின்னு தெரியல, செக் பண்ணால் தான் தெரியும். வாங்குறவங்க செக் பண்ணிக்கணும். ஆனால் தண்ணி வளமான இடங்க, தண்ணி வளமாக தான் இருந்துருக்குது. இது வந்து புஞ்ச இடம், மணல் சார்ந்த இடம்தான், ரெட் சாயில் மண் தான். பாருங்க, கோழி பண்ண ஷெட்டு வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இதுமாதிரி ஷெட்டு போட்டதா இருந்தாக்கா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஞ்சு பத்துலேருந்து பாஞ்சு லட்ச ரூபா அவங்க ஒரு ஒரு ஷெட்டு போடுறதுக்கும். பாருங்க, பிரம்மாண்டமாக போட்டிருக்கிறாங்க. தார் சாலை போட்டிருக்காங்க. ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது பிரம்மாண்டமாக இருந்திருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். இன்றைக்கி உள்ளே போகிறதுக்கு கால் வைக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. சிமெண்ட்டு சாலையெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு.
ஓகேங்களா? பராமரிப்பு இல்லைங்க. எல்லாம் வந்து கோழி பண்ணை ஷெட்டு, பராமரிப்பு இல்லை. கோழி பண்ணை ஷெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். பிரம்மாண்டமாக போட்டுக்கிறாங்க கோழி பண்ணை ஷெட்டு. அப்போ நல்லா வசதி வாய்ப்போடு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா இருந்திருக்கணும் அந்த குடும்பம். என்ன ஸ்டேஜின்னு தெரியல பாவம். ஏன் இது வந்து பராமரிப்பு பண்ண முடியல அப்படின்னு தெரியல. ஹவுஸ் ஓனர்கிட்ட உக்காந்து கேட்டால் தான் தெரியும். அந்த நிலத்தினுடைய ஓனர்கிட்ட உக்காந்து பேசினா தான் தெரியும் என்ன கதைன்னு. வேறு ஒன்றும் கிடையாது. இடம் சுத்தம் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் இடம், எங்கேயும் விவசாயம் இல்லைங்க. உள்ளே கூட விவசாயம் பண்ண காணோம். அப்படியே புதர் மண்டி தாங்க கிடக்குது. செடி முளைச்சி போய் கிடக்குதுங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. வாங்கி இடத்த சுத்தம் பண்ணணுங்க. பாருங்க, எல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்க, பாருங்க, எல்லாம் செடி முளைச்சி போயிருக்குதுங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. சுத்தம் பண்ணணுங்க, அதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன வீடு வீடுங்க இது. இந்த நிலத்தினுடைய உரிமையாளர் வந்து தங்குறதுக்கு கட்டின வீடாக இது. கார் பார்க்கிங்கோட பண்ணியிருக்கிறாரு. பாருங்க, ரெண்டு காரு நிறுத்தலாங்க. இதில் ரெண்டு காரு நல்லா ஃப்ரீயாக நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஷெட்டு ஷெட்டு தான் போட்டிருக்காங்க மேலே. எந்த மழை பெஞ்சாலும் இதை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. சின்ன வீடு தான், ஆனால் உள்ளே திறந்து பார்க்க முடியாது. நம்ம வீடுல வந்து லாக் லாக் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்க்க முடியாது. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு மாடு கட்டுறதுக்கு கொட்டாங்க. அது ஷெட்டு, அதுவும் ஒரு ஷெட்டுங்க. ஆடு மாடு கட்டுறதுக்கு ஷெட்டு அது. சூப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது இதுவும் நல்லா தான் இருக்குது. பெரிய அளவில் இது டேமேஜ் ஆகலை. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆடு மாடு ஷெட்டு டேமேஜ் ஆகலை அந்த அளவுக்கு. வீடும் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ளே. ஏன்னா மேலேயே நல்லா தான் இருக்குது. வீடு நல்லா இருக்கும், உள்ளே நல்லா இருக்கும். வாங்க, எல்லாமே வந்து சிமெண்ட்டு சாலை தான் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லா ரோடுமே டேமேஜ் ஆகி போய்க்குதுங்க. ஓகேங்களா? இது வந்து செக்யூரிட்டி தங்குற வீடு ப்ளஸ் பணியாளர் வேலையாட்கள் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்க தங்கிறதுக்கு இந்த வீடு வீடுங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸு ப்ளஸ் வந்து வேலையாட்கள் தங்கிறதுக்கு வீடாக அது.
ஓகேங்களா? அது உள்ளவும் ஒரு சின்னதாக வீடு இருக்குது. உள்ளே இது உள்ளே இருக்குது. அது உள்ளே அது பாருங்கள், ஒரு கொட்டா இருக்குது, ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது. அதை நம்ம வந்து சரியாக பராமரிக்காததுனால அது அப்படி பாயடைஞ்சு போயிடுது. யாராவது வாங்கி க்ளீன் பண்ணாக்கா, சுத்தம் பண்ணாக்கா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பதிமூணு ஏக்கர் புஞ்ச இடம். கலவை பக்கத்தில் வருதுங்க. கலவையிலேருந்து ஒரு அஞ்சு ஆறாவது கிலோமீட்டரில் வந்து. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சென்ட்டு முப்பதனாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். இடத்த பிடிச்சிருந்தாக்கா நேரடியாக ஓனர்கிட்டே உக்காந்து விலையை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ரோடுங்க. பஸ் போகுது இந்த ரோட்டில். கலவையிலேருந்து பஸ் வருதுங்க. நாங்கள் வர சொல்ல பஸ்ஸை பார்த்தோம், டவுன் பஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் பிஹெச், இந்த ஊரில் வில்லேஜில் வந்து பிஹெச் இருக்குதுங்க. பிரைமரி ஹெல்த் சென்டர், சுகாதார மையம் இருக்குது. சின்னதாக ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது இல்லாமல் உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க. போக்குவரத்து வசதி, நல்ல நீர் வளமான இடமா இருக்குது. இந்த இடம் தேவைப்படுறவங்க, வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க, பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களும் எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவான விலையை தான் சொல்கிறாங்க. அதையும் கம்மி பண்ணி பேசலாம், வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக விலையில வந்து நெகோசியபிள் உண்டுங்க. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you. மேலும் இது போன்ற இடங்கள் தேவைப்படும் பட்சத்தில் எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.